எங்குமெங்கும் ஒன்றலோ ஈரேழுலகம் ஒன்றலோ அங்கும் இங்கும் ஒன்றலோ அநாதியானதொன்றலோ தங்குதாபரங்களும் தரித்துவாரதொன்றலோ உங்கள் எங்கள் பங்கினில் உதித்ததே சிவாயமே. அம்பரத்தில் ஆடுஞ்சோதியான வன்னி மூலமாம் அம்பரமுதம்பரமும் அகோரமிட்டலர்ந்ததும் அம்பரக்குழியிலே அங்கமிட்டுருக்கிட அம்பரத்தில் ஆதியோடமர்ந்ததே சிவாயமே. வாடிலாத பூமலர்ந்து வண்டுரிசை நாவிலே ஓடி நின்று உருவெடுத்துகாரமாயலர்ந்ததும் ஆடி ஆடி அங்கும் அகப்படக் கடந்த பின் கூடி நின்றுலாவுமே குருவிருந்த கோலமே. விட்டடி விரைத்ததோ வேறுருக்கி நின்றதோ எட்டி நின்ற சீவனும் ஈரேழுலகங்கண்டதோ தட்டுருவமாகி நின்ற சதாசிவத்தொழியதோ வட்ட வீடறிந்த பேர்கள் வானதேவராவரே.